Hi friends, welcome Sri's Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க முன்னாடி என்ன சொல்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அப்சர்வ் பண்ணுவாங்கன்றதுக்கு எக்ஸாம்பிள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி பாப்பா ஆல்ரெடி கிளாசிக்கல் டான்ஸ் போயிட்டுருக்கா. ஸோ கிளாசிக்கல் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் அந்த டான்ஸ் இது வந்துடுச்சு. தென் சிலம்பத்தை பற்றி நானும் என் ஒய்ஃபும் வந்து குழந்தைக்கு முன்னாடி பேசுவோம். சிலம்பம் இல்லைன்னா கராத்தே. அதே மாதிரி அவங்க தாத்தாவும் சொல்லுவார், பொம்பளை குழந்தைங்க வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கணும் அப்படின்னு. அதை சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கு அவளுக்கு சிலம்பம் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ நாங்கள் சிலம்பம் போறியம்மான்னு கேட்டால் ஓகே நான் ஜாயின் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு போய் ஜாயின் பண்ணிட்டான். ஸோ நல்லா பண்ணிகிட்ருக்கா. அவங்க மாஸ்டரும் சொன்னார். இப்போ தான் ஒரு 2 கிளாஸு. ஸோ 2 கிளாஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வார்ம் அப் தான் வந்துட்டுருக்கு. பாருங்கள், அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி பையன், அவனுக்கு பார்த்தீங்கன்னா 4 வயசு தான். அவனும் பார்த்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஸ்ரீபாப்பாவுடைய கிளாசிக்கல் டான்ஸில் அவங்க அக்கா வந்து கிளாசிக்கல் டான்ஸ் பண்ணுறாங்க, அவங்க தம்பி தான். ஸோ ரொம்ப சூப்பராக அவனும் க்யூட்டாக பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ 2 பேருக்கும் வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க முன்னாடி நம்ம நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக பேசணும்னா கண்டிப்பாக குழந்தைங்களுடைய மைண்ட் செட்டில் வந்து நல்லா இதுவாகும். ஸ்ரீபாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 5.5 இயர்ஸு, இப்போ 6 ஆக போகுது. அந்த தம்பி குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க க்யூட்டாக. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் கொடுங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்களை வந்து முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ.
சூப்பர் அக்கா, கிளாப் பண்ணுங்க. லெக் சேஞ்ச் பண்ணுங்க. 2 3 சூப்பர் 1. ஓகேவா? 5 minutes rest.